ஹாய் வீவர்ஸ், இனி வரக்கூடிய வீடியோல என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். எபிசோட் வேற லெவல்ல போய்கிட்டு இருக்கு. சாமுண்டேஸ்வரி ஜோசியரை பார்த்துட்டு வந்து ரோகிணியை கருவை கலைக்க சொல்லிட்டாங்க. அதுக்கு ரோகிணி நான் கருவெல்லாம் கலைக்க மாட்டேன், இந்த வீட்டை விட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போயிடுறாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம சாமுண்டேஸ்வரி துர்காவுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்றாங்க. அதுவும் வீட்டோட மாப்பிள்ளையா இருக்கிற மாதிரி ஒரு மாப்பிள்ளையை தேடி கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுவும் நம்ம சந்திரகலாவோட செட்டப் தான். சந்திரகலா சாமுண்டேஸ்வரியோட பொண்ணுங்களை வச்சுதான் சாமுண்டேஸ்வரியை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு இவ்வளவு நாளா காத்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப அதுக்கு துர்கா வந்து பலிகாடாக போறாங்க. ஆனா அதுக்குள்ள நம்ம துர்கா வந்து வேற பிளான் பண்ணிட்டாங்க. சாமுண்டேஸ்வரி வந்து துர்கா கிட்ட, நீ இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கோ, மாப்பிள்ளை தானா தேடி வருது, உனக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு என்னால மட்டும்தான் அதை கணிக்க முடியும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி எவ்வளவோ பிரைன் வாஷ் பண்றாங்க துர்காவை. பட் நம்ம துர்கா வந்து இதெல்லாம் கேட்கற மாதிரி கிடையாது. உடனே நவீனுக்கு போன் போட்டு, நவீன் இது மாதிரி எங்க வீட்டுல மாப்பிள்ளை பாத்துட்டாங்க, இனிமே எங்க அம்மா கிட்ட நம்ம லவ் விஷயத்த சொல்லி சம்மதம் வாங்குறதெல்லாம் முடியாத காரியம், நம்ம வேற வழிதான் பண்ணணும், பேசாம நம்ம ஓடி போய் கல்யாணம் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு துர்கா நவீன் இவங்க ரெண்டு பேருமே பிளான் பண்றாங்க. இதை கேட்ட நவீனும் சரி துர்கா நீ வா பாத்துக்கலாம், என்ன நடந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம துர்கா வந்து இது மாதிரி மாப்பிள்ளை பார்க்க வராங்க, ரெடி ஆயிட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி சொல்றாங்க. இதை கேட்ட துர்காவும் ரெடி ஆகுற மாதிரி ரெடி ஆயிட்டு அந்த ரூம்ல இருந்து கிளம்பி நவீன் கூட போயிட்டாங்க. நம்ம ரேவதி மட்டும் தான் அந்த ரூம்ல இருக்கிறது. இந்த விஷயத்த ரேவதி ராஜா கிட்ட சொல்றாங்க. ராஜா, இது மாதிரி துர்கா வந்து நவீன கல்யாணம் பண்ண போறா, எனக்கு என்னமோ பயமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி ராஜா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு கார்த்தி சொல்றாங்க, நீ அதே ரூம்ல இரு ரேவதி, உங்க அம்மாவை கொஞ்ச நேரம் சமாளிச்சுட்டு இரு, நான் எங்க இருக்காங்கன்னு போய் தேடி பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து போயிடுறாங்க. இந்த சைடு நம்ம ரேவதியும் தனியா ரூம்குள்ள இருக்காங்க. அப்போ சாமுண்டேஸ்வரி கதவை தட்டிக்கிட்டே இருக்காங்க. ஏமா என்ன துர்கா ரெடி ஆயிட்டாளா, இங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வேற வந்துட்டாங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு ரேவதி சொல்றாங்க, ரெடி ஆயிட்டு தான்மா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ சமாளிக்கிறாங்க. பட் சாமுண்டேஸ்வரி ரொம்ப நேரம் ஆகுறனால நீ கொஞ்சம் கதவு தர, நான் வந்து பாக்குறேன் அவ எப்படி ரெடி ஆயிருக்கான்னு அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரியும் கதவை திறக்க சொல்லிட்டு உள்ளக்க போறாங்க. உள்ளக்க போய் பார்த்தா துர்கா வந்து அங்க இல்ல. எங்க துர்காவை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு ரேவதி சொல்றாங்க, இல்லம்மா அவ பாத்ரூம்ல இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் திறந்து விட்டு செட்டப் எல்லாம் பண்ணி விடுறாங்க. எவ்வளவு நேரத்துக்கு தான் இதெல்லாம் மறைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி சொல்றாங்க. அம்மா துர்கா இங்க இல்லம்மா, எங்க போனானே தெரியல அப்படின்னு சொல்லும்போது சாமுண்டேஸ்வரி சொல்றாங்க, ஒருவேளை இந்த கல்யாணம் பிடிக்காம கோயில்ல எங்கேயாவது உட்கார்ந்துருக்காளா, மாப்பிள்ளையெல்லாம் விட்டு தேட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவுக்கு கால் பண்ணி சொல்றாங்க. இங்க கார்த்தியும் தேடி பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி கிட்ட சொல்றாங்க. கார்த்திக் வந்து நவீன் துர்கா இவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சிட்டாங்க. கோயில்ல ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிட்டு நிக்கிறாங்க. இதை பார்த்ததுமே கார்த்திக் வந்து செம்மையா ஷாக் ஆயிட்டாங்க. என்ன துர்கா நவீன் நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, இப்படி பெரியவங்களுக்கு தெரியாம எப்படி நீங்க திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கேக்குறாங்க. அதுக்கு நவீனும் துர்காவும் சொல்றாங்க, இல்ல இனிமேட்டு நான் வந்து வீட்டாளுங்களை நம்ப முடியாது, எங்க அம்மாவை நம்புனா ஒரு 10 பைசா கூட வேலைக்காகாது, ஏன்னா அவங்க வந்து எங்க லவ்வை சேர்த்து வைப்பாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இல்லவே இல்லை, அவங்க இருந்தா வீட்டோட மாப்பிள்ளையா இருக்கணும் தான் அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. ரேவதி ரோகிணி இவங்க ரெண்டு பேர் வேணா அம்மா பேச்சை கேட்டுட்டு ஆடலாம், ஆனா நான் அந்த மாதிரி கேரக்டர்லாம் கிடையாது. இப்பதான் ரோகிணி அக்கா ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கா, நானும் இப்படியே இருந்தேன்னா அவ்வளவுதான், என் மண்டையில மசாலா அரைச்சிட்டு போயிருவாங்க அப்படிங்கிற மாதிரி துர்கா வந்து கார்த்திகிட்ட சொல்றாங்க. கார்த்திக் சொல்றாங்க, இருந்தாலும் நீங்க பண்ணது தப்பு தான் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது சாமுண்டேஸ்வரி கால் பண்றாங்க. என்ன ராஜா துர்காவை பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி கார்த்திக் கிட்ட கேக்குறாங்க. அதுக்கு கார்த்திக் சொல்றாங்க, இல்ல மேடம் நான் பாத்துட்டேன் ஆனா அப்படின்ட்டு இழுக்கிறாங்க. என்ன ஆனா அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி கேட்க அதுக்கு சொல்றாங்க, இல்ல அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னதுமே நம்ம சாமுண்டேஸ்வரி பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. இதை கேட்ட சந்திரகலாவும் ஷாக் ஆகிட்டு இருக்காங்க. சாமுண்டேஸ்வரியோட பொண்ணுங்களை வச்சு அவளை பழி வாங்கணும்னு பார்த்தா ஒவ்வொருத்தையும் ஒவ்வொருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு எஸ்கேப் ஆயிட்டே இருக்காள்களே அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா வந்து இந்த பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம நவீன் துர்கா இவங்க ரெண்டு பேருமே அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாலையும் கழுத்துமா போயிட்டு சாமுண்டேஸ்வரி கிட்ட போய் நிப்பாங்க. பட் சாமுண்டேஸ்வரி வந்து அவங்க ரெண்டு பேரையும் ஏத்துக்க மாட்டாங்க. ஆல்ரெடி இப்போ ரோகிணியும் வீட்டை விட்டு போயிட்டாங்க. இப்போ நம்ம துர்காவும் வீட்டை விட்டு போயிருவாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட இங்க ரேவதி சுவாதி இவங்க ரெண்டு பேரும் தான் இருப்பாங்க. இப்ப ரேவதியும் இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம கார்த்திகோட விஷயம் எல்லாமே தெரிஞ்சு கார்த்தியோட கிளம்பிடுவாங்க. அப்போ சுவாதி மட்டும் தான் நம்ம சாமுண்டேஸ்வரி கூட இருப்பாங்க. சாமுண்டேஸ்வரி தனிமையில இருந்து இருந்து அவங்களோட மனநிலைமை எப்படி ஆகும்னு சொல்ல முடியாது. பட் அவங்க தான் இப்போ வில்லியா மாறி நிக்க போறாங்க. இந்த சந்திரகலாவை சொல்லவே வேண்டாம். சாமுண்டேஸ்வரியை ஏத்தி விட்டு ஏத்தி விட்டு அவங்க மாப்பிள்ளைங்களெல்லாம் பழி வாங்குவாங்க. இப்படியே தான் கதைக்களம் போகும். பட் இந்த சீரியலை வந்து இப்போதைக்கு முடிக்க மாட்டாங்க. ஏன்னா இப்பதானே ஸ்டார்ட் ஆயிருக்கு, இப்பதான் கதைக்களம் வந்து சூடு பிடிச்சிருக்கு. இன்னும் நிறைய விஷயம் இருக்குன்னா நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம்.